தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விருதுநகரில் தவெக இரண்டாவது மாநில மாநாடு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றிக் கழக மாநாடு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி விக்கிரவாண்டியில் நடைபெற்றது. அந்த மாநாட்டில் பேசிய உரை, விஜய் அவர்கள் பேசிய உரை தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியது. அவர் மீது சராமரியாக குற்றம் சாட்டினர். விஜய்க்கு ஆதரவாக செயல்படுகிற அரசியல் தலைவர்கள் யார், விஜய்க்கு எதிராக உள்ள அரசியல் தலைவர்கள் யார் என்பது அந்த மாநாட்டில் பேசிய விஜய் அவர்களுடைய உரை நிர்ணயித்தது. அந்த மாநாடு தமிழக அரசியலில் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தியது. திமுகவுக்கு மிகப்பெரிய தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த முதல் மாநாட்டு புயல் ஓய்வதற்குள்ளாகவே இரண்டாவது மாநில மாநாடு விரைவில் அறிவிக்கப்பட உள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு விரைவில் நடக்க உள்ளது. விஜய் அவர்களுடைய முதல் எழுத்து வி. அதன் அடிப்படையிலேயே முதலாவது மாநில மாநாடும் வி என்ற பெயரில் உள்ள நகரம் தேர்வு செய்யப்பட்டது. விக்கிரவாண்டி, வி விக்கிரவாண்டி என்ற நகரில் அந்த மாநாடு நடத்தப்பட்டது. தற்பொழுதும் வி என்ற பெயரில் தொடங்கும் நகரில் விஜய் மாநாட்டை நடத்துகிறார். ஆம், ஏற்கனவே நடைபெற்ற மாநாடு வட வட தமிழ்நாட்டில் நடைபெற்றது, வட மாவட்டத்தில் நடைபெற்றது. இரண்டாவது மாநில மாநாடு தென் மாவட்டத்தில் நடைபெறவுள்ளது. அதுவும் வி என்ற பெயரில் ஆரம்பிக்க உள்ள அந்த நகரில் நடைபெற உள்ளது. விருதுநகரில் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற உள்ளது. அதற்கான தேதி விரைவில் அறிவிக்கப்படலாம் என்று தமிழக வட்டாரங்கள், தமிழக வெற்றிக் கழக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆகவே தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நடக்க உள்ள தகவல் தவெக தொண்டர்களுக்கு உற்சாகத்தை அளித்துள்ளது. அந்த மாநாட்டில் விஜய் அவர்களுடைய மனைவி சங்கீதா கலந்து கொள்ளலாம் என்று கூறப்படுகிறது.